ஆ குழந்தைய தூக்கிட்டு
தூக்கின்னு வராங்க,
கையில கூட்டு வராங்க, குழந்தைய தூக்கிட்டு வராங்க பாருங்க.
வராங்க.
தலையில கை வச்சு நீங்க நிறுத்தணும்.
அந்த அம்மா குழந்தையோட நிக்கிறாங்களா? கரெக்டா அந்த மரத்துக்கு சைட்ல அப்படியே கரெக்டா நிக்கிறாங்க பாருங்க. இப்ப மூணு பேர் தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்ப அந்த அம்மா கையில குழந்தை வச்சிருக்காங்க.
உள்ள பாருங்க,
அந்த அம்மா கையில குழந்தைய வச்சுட்டு என்னாண்ட கிராஸ் பண்ணி போறாங்க பாருங்க. செப்டி டேங்க் பக்கம் போறாங்க.
அடுத்த செகண்ட்
போயிட்டு செப்டி டேங்க்ல இருந்து திரும்பி அப்படியே அதே குழந்தைய கையில வச்சுட்டு திரும்பி கிராஸ் பண்ணி போறாங்க.
நம்பர் ஒன், நம்பர் டூ
அவங்க போயிட்டாங்க.
இப்பதான் அவங்க தேடுறாங்க.
எட்டி எட்டி பாக்குறாங்க பாருங்க.
தேடுற மாதிரி ஆ தேடுற மாதிரி இருக்கா? இங்க ஒருத்தவங்க சைட்ல நின்று எட்டி பாத்துற மாதிரி இருக்காங்க. ஓகே, உடனே அந்த மூக்குல கை வச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி தண்டு வச்சுக்கிட்டு இருக்குங்களா? இந்த குழந்தை கையில கையில கொண்டு வராங்க.
அப்புறம் குழந்தை கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு, கையில தான் இருக்கு.
குழந்தைய கையில கொண்டு வராங்க.
ஒட்டனை குச்சி எடுத்துன்னு வருவாங்க. அந்த மனுஷன் அது கம்பி கிம்பி நாங்கள் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒட்டனை குச்சி
இவங்க பக்கத்துல செட்டியார் வீடு இருக்கு, அவங்க வீட்டை பார்த்துருவாங்க. நம்ம பக்கத்துல இருக்காங்க.
கையிலே வச்சுட்டு போறாங்க.
ஆமா, வெங்கடேஷ் நகர்ல இருக்கிறாங்க நினைக்கிறேன் நம்ம குடும்பம். போய் போய் ரெண்டு சாதம் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க.
இப்ப இந்த அம்மா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வராங்க. இப்ப இவங்க அந்த செப்டி டேங்க் கிட்ட போய் பாக்குற மாதிரி போறாங்க.
அழுகுற மாதிரி நினச்சிக்கணும்.
ஆஹ்
இந்த பக்கம் பாருங்க, நாக்க தாங்கலையா, மூக்க மூடிக்கின்னு பார்க்குறாங்க.
குழந்தை நாலு
கையில
கையில வச்சு
கையில இருக்க போறாங்க
கையில குழந்தைய வச்சுக்கிறாங்க.
கையில இருக்குது குழந்தை.
இன்னும் இப்ப கையில குழந்தைய தான் வச்சிருக்கிறாங்க.
பாருங்க, கையில இருக்கு பாருங்க.
அந்த மரத்தை பக்கத்துல இருக்காங்க.
அந்த அம்மா மரத்து செப்டி செப்டி டேங்க் பக்கத்துல இருக்கு. இந்த மரத்துக்கு பக்கமா முடி பின்னாடி தெரியுது பாருங்க. அவங்க கையில குழந்தை வச்சிருக்கிறாங்க.
குழந்தை
ஆனா இனிமேல் தான் வந்து குழந்தைய தூக்க போற மாதிரி இப்ப வந்து ஒருத்தர் குச்சி எடுத்துட்டு வருவார் பாருங்க. கையில குழந்தை வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ குழந்தை கையில்
ஆ
ஆஹ் இப்பதான் கோல் வருது.
ஒட்டனை குச்சி வருது பாருங்க, ஒட்டனை குச்சி வருது பாருங்க,
ஒட்டனை குச்சி வருது. கம்பி போட்டு எடுத்துன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒட்டனை குச்சி வருது பாருங்க.
ஒட்டனை குச்சி எடுத்துன்னு வராங்க.
நல்லா பூச்சி பாருங்க. இந்த
உடம்பு குச்சி எடுத்துன்னு வராங்க.
இப்ப குழந்தை எங்க இருக்குன்னா இந்த அம்மா கையில இருக்கு.
ஒட்டனை குச்சியில தூக்க போறாங்க. பாருங்க
ஆ ஒட்டனை குச்சி வச்சு
ஒட்டனை குச்சி வச்சு சும்மா ஆட்டுறாங்க உள்ள.
சார், நல்லா விசாரணை பண்ணிருக்காங்க உங்களுக்கு.
ஒட்டனை குச்சி குழந்தை வெளியே வச்சுக்கின்னு
செப்டி டேங்க். ஆமா,
செப்டி டேங்க்ல வச்சுக்கின்னு குழந்தை உள்ள இருக்கிற மாதிரி அழுகுறாங்க.
வராரு பாருங்க, தூக்குறாரு, வந்துட்டாரு.
தூக்குறவர் வராரு பாருங்க.
நம்ம இவர் தான்.
கோபால், கோபால்ன்ற ஒரு பேரு.
ஏய் கோபால் அவரு இந்த எதுக்கு பாலத்துக்கு வீடு வா, ஒரு வீடு.
குச்சி வச்சு தூக்கும் போகும்போது கையை காமி கையை காமிச்சு கூப்பிடாரு பாருங்க பேக் சைட்ல. இவ்வளோ லேடிஸ் இருக்கிறாங்க, வாட்ச்மேன் இல்லை அந்த இடத்துல, வாத்தியார் இல்லை. அதையும் இப்போ நோட் பண்ணீங்க.
வந்து யாருமே கிட்ட இல்லை.
இவங்க இது வரையும் பெரிய ஆளுங்க யாரும் வரல. அவங்க டீச்சர் மட்டும் தேர விடுற மாதிரி பண்ணின்னு இருக்கிறாங்க, தேடின்னு இருக்கிறாங்க.
சரி வந்துட்டாரு பாருங்க.
ஆஹ் அவர் தானா? அவர் தான் வந்து வா வான்னு எல்லாரையும் போன்றாரு. இன்னும் அந்த தொடப்பு குச்சை வச்சுதான் எடுக்கிறாங்க. தொடப்பு குச்சி தான் இருக்குது அந்த இடத்த, எந்த ஒரு கம்பியும் இல்லை.
நிற்க
ஒட்டனை குச்சி ஒட்டனை குச்சி.
ஒட்டின குச்சி. அங்க சேர் போட்டுக்கிறாங்க பாருங்க. அந்த இடம் சேர், அது சேர் யாரா எட்டி பாக்குற அளவுக்கு சேர் போட்டு வச்சுக்கிறாங்க.
சேர் தான் சேர் போட்டு வைக்கிறாங்க.
சேர் அடுக்கி வச்சுக்கிற சேர் தானே அது? ஆமா, சேர் அடுக்கி வச்சுக்கிறாங்க.
ஏய் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் அடிக்காங்க சார். இதெல்லாம் என்ன சார்
இருந்தா இருந்தா இங்க பேச தேவை, பேச்சுக்கே வேலை இல்லைங்க.
அப்படியே வந்து காட்டுறாங்க
நம்ம கோபால் வராங்க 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 கம்யூனிட்டி
ஆஹ் கோபால் வராரு பாருங்க.
கோபால் டிரைவர் தூக்குனதா சொல்ற டிரைவர் வர பாருங்க.
கோபால் அவர் தான் அங்க ஏழுமலை கோபால்.
ஏழுமலை
இப்ப எப்படி தூக்குறாங்க பாருங்க. பின்னாடி ஆ பின்னாடி இருந்து கையை காமிப்பாங்க. இப்ப இப்ப இந்த நாலு பேர்ல யாராவது பின்னாடி இருந்து குழந்தைய தூக்கிணுவான்னு கையை காட்டுவாங்க பாருங்க.
அந்த பிரின்சிபல் அங்க வந்துட்டா
பாருங்க, கை காமிக்கிறா பாருங்க.
பிரின்சிபல் டீச்சர் ஒன்று தானே நிக்கிறாங்க.
ஆமா ஆமா, அங்க நல்லா பாருங்க, கை காமிக்கிறா பாருங்க. இந்த டிரைவர் முன்னால் பேக் சைடு பாருங்க.
வா வான்றாரு. ஜான்ன்றவனும் அங்க நிக்கிறான் பாருங்க, கலர் சட்டை போட்டுன்னு.
நீ அடிச்ச நான் கொலன் பண்ணேன்னு சொல்லவே இல்லை. அடிச்சு யாரா இறந்து போயிட்டான். என் பிள்ளை இறந்து போயிட்டான், அடிச்சா இறந்து.
ஆஹ் இப்பதான் வா வான்னு வாங்க பாருங்க. குச்ச கையில எடுத்துட்டாரு.
ஃபர்ஸ்ட் கரெக்டாக மைண்டோட நோட் பண்ணிக்கோங்க. வெளியில போய் ஒரு மணி நேரம் கழிச்சு இங்க இருக்கும்போது நான்
எதுக்கு சேர் போகுதுன்றாங்க.
சார், அவன் கையை பிடிங்க, நான் புரியல.
அந்த சேர் தானே இருக்கு.
ஆ, சேர் இப்ப தூக்கின்னு போயிட்டாங்க. குழந்தைங்க உட்கார சேர் பாத்ரூம்ல எதுக்கு போடுறாங்க?
ஆ.
கொஞ்சம் குடிங்க மாதிரியே கேட்கற.
எனக்கே கை உதறுடா தம்பிங்களா.
உண்ணா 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 எங்கேயோ இருக்குது. நான் உண்ணா நான் புடிச்சுக்கிறேன்.